ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்கலாங்கிறது பார்க்கலாம். அண்ணாமலை வந்து எல்லாத்தையும் கூப்பிட்றாங்க பேசுன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்துடுறாங்க. மேலே வந்து ஒரு ரூம் கட்டணும், அதுக்காக தான் கூப்பிட்டேன்னு சொல்கிறாங்க. உடனே மனோஜ் இருந்துக்கிட்டு அந்த ரூம் யாருக்குப்பான்னு சொல்ல, முத்து உடனே இன்னும் கட்டவே ஸ்டார்ட் பண்ணல, அதுக்குள்ளே நீ முந்திக்கிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபன்னாக போயிட்டுருக்கு. அடுத்து ஸ்ருதி வந்து ஒரு பிளான் போடுறாங்க, மேலே வந்து ஒரு ரூம் கட்டுறதுக்கு ஃப்ளோரே கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே முத்து வந்து அதுக்கெல்லாம் காசு இல்லைன்னு சொல்ல, எங்கள் அப்பாவே கட்டி கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலை இருந்துக்கிட்டு அதெல்லாம் ஒத்து வராது, நீ கம்முன்னு இருன்றாங்க. நம்ம விஜயா சொல்லவே தேவையில்ல, ஸ்ருதி சொல்கிறது கரெக்டு, மேலே ஒரு ஃப்ளோரே கட்டிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. அண்ணாமலை வந்து என்னோட பென்ஷன் அமௌண்ட்லேயே கட்டுறேன்னு சொல்கிறாங்க. உடனே முத்து இருந்துக்கிட்டு அதெல்லாம் வேண்டாம்ப்பா, நீங்கள் சேவ் பண்ணி வைங்க அப்படின்றாங்க. பாட்டி உடனே அதான் மூணு பிள்ளைங்க இருக்குல்ல, அவங்க கட்டிக்க மாட்டாங்களான்னு சொல்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலை இருந்துக்கிட்டு அவங்க எப்போ சேர்த்து எப்போ கட்டுறது, அதனால தான் அப்படின்றாங்க. பாட்டி உடனே ஒரு பிளான் போடுறாங்க, ரெண்டு ரூம் இருக்குல்ல, மாற்றி மாற்றி படுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனா வந்து இன்னைக்கு ரூமில் படுக்க சொல்கிறாங்க. அடுத்து மீனா வந்து சமைக்க போயிடறாங்க. அந்த டைமில் பாட்டி போயிட்டு நீயே தான் இந்த வேலை செய்யணுமா, எல்லாரும் செய்ய மாட்டாங்களா, நீ இப்படி இருக்கிறதுனால தான் வந்து உன்கிட்ட எல்லாரும் வேலை வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து மனோஜ் ரோஹிணி வந்து ஹோம் அப்ளையன்சஸ் போயிடுறாங்க. அங்கே வந்து மனோஜ் வந்து பார்க்கில் ஒரு ப்ரோ இருப்பார்ல, அவங்களும் இருக்கிறாங்க. எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஓப்பனிங்க்கு வந்து ஹீரோயினை கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் போயிட்டு ஓனர் சீட்டில் உட்காடுறாங்க. ப்ரோ இருந்துக்கிட்டு மனோஜ் இது ஓனர் சீட்டு, நீ எழுந்திரி அப்படின்னு சொல்கிறாங்க. மனோஜ் இருந்துக்கிட்டு நான் தானே ஓனரு அப்படின்றாங்க. உடனே ப்ரோ இருந்துக்கிட்டு நீ உட்காந்தே சம்பாதிக்கணும்னு நினச்சா அதே மாதிரியே சாதிச்சிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. இது மூலியமா ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். மீனா வந்து தூங்கலான்னு சொல்லிட்டு ஹாலில் பாய் போட போவாங்க. அப்போ ஸ்ருதி இருந்துக்கிட்டு இன்னைக்கு நீங்கள் தானே உள்ளே படுக்கணும்னு சொல்ல, உடனே முத்து போயிட்டு கதவை தட்டி மனோஜ் வெளியில் வாங்க, இன்னைக்கு நாங்கள் தான் தூங்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. உடனே மனோஜ் கோவமாக வெளியில் வந்துட்டு இங்கே ஹாலில் வந்து ஏசி இல்லாமல் நாங்கள் எப்படி தூங்குறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு வாக்குவாதம் போயிட்டுருக்கோம். இருந்தாலும் மனோஜ் தான் வெளியில் தூங்க போகிறாங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கு என்ன நடக்குது. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.